Hi, hello, welcome.
இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி அது. Venkat Prabhu வந்து Vaibhav அனுப்பியிருப்பாரு, Vaibhav வந்து எனக்கு அனுப்புனாரு. ஸோ அப்படி Venkat Prabhu வந்து Vaibhav அனுப்பியிருப்பாரு, Venkat Prabhu வந்து Vaibhav அனுப்பியிருப்பாரு. Black Night Film Festival special jury award வாங்கிச்சு.
அன்னைக்கு சொன்ன மாதிரி ரெக்கை கட்டி பறக்கிற மாதிரி இருக்கு எனக்கு.
ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க ஓடியாங்க, ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க ஓடியாங்க, ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க.
ஆக்ஷன்.
இந்த பொறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது.
ஹாய் மக்களே, இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா லஞ்சு கூப்பிட்டுருக்காங்க பெருசு பட டீம்ல இருந்து. நம்ம கூட பெருசு பட Director இளங்கோ தலை இருக்காப்புல, அசோசியேட் Director இருக்காப்புல, அவரோட எடிட்டர் இருக்காப்புல. என்னடா இந்த பெரிய பெரிய யூடியூப் சேனல்ல பண்ற மாதிரி சாப்பிட்டுக்கிட்டே இன்டர்வியூ பண்ண போறியா அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதான் இல்லை, எங்க தாத்தா சொல்லியிருக்காரு சாப்பிடும்போது பேசக்கூடாதா அப்படின்னு. அதனாலதான் வீடியோ இப்பயே கட் பண்ணிக்கிறேன். அப்படியே லைவ்ல அடுத்த வீடியோல பாருங்க ஃபுல் இன்டர்வியூ. STAY TUNE மக்களே, பபாய். பெருசு. ஸோ அதுக்கு ஒரு மிகப்பெரிய thanks சொல்லணும், எங்களெல்லாம் சந்தோஷமா சிரிக்க வச்சதுக்கு. இந்த படத்தை பத்தி நீங்க, இந்த படத்தோட வெற்றியை பத்தி, இந்த மக்களோட ரிசப்ஷன் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
Thank you thank you Bala, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. முதல்ல நான் வேற ஒன்று சொல்லி ஆகணும், என்னன்னா உங்கள் ரிவ்யூ பற்றி. எனக்கு உங்கள் ரிவ்யூ வீடியோ பார்த்துட்டு ரொம்ப ரசித்தேன். ஏன்னா ஒரு ஒரு ஃபார்மலாக இல்லாமல் ரொம்ப ராவாகவும் ஆனஸ்டாக வந்தது. எனக்கு எப்பயுமே நான் சொல்கிறது, எந்த பீஸ் ஆஃப் ஒர்க் ஆர்ட் ஃபார்மில் இருந்துச்சுன்னா எதுனாலும் சரி, அது பர்ஃபெக்டாக இம்பர்ஃபெக்டானு பார்க்குறதோட எவ்வளோ ஆனஸ்டாக அது சொல்லப்பட்டது. வந்து எனக்கு என்னன்னா, நான் அவங்களாம் ரசிக்கையில வந்து ஒன்றும் ரெக்கார்ட் பண்ண முடியாது, அஃபிஷியலாக பண்ண முடியாது. அதனால பார்த்து ரசிக்க அந்த மெமரிஸ் இருக்குது. நீங்கள் உங்கள் கேப்சர் பண்ணி ரிவ்யூவாக போட்டது எனக்கு ரொம்ப சந்தோஷம் பாலா. ரொம்ப எனக்கு எப்படி அது வந்துச்சுன்னா இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி அது. Venkat Prabhu வந்து Vaibhav அனுப்பியிருப்பாரு, Vaibhav வந்து எனக்கு அனுப்புனாரு. Venkat Prabhu வந்து Vaibhav அனுப்பியிருப்பாரு, Vaibhav வந்து எனக்கு அனுப்புனாரு. ஸோ அப்படித்தான் அந்த உங்கள் ரிவ்யூ வந்தது. ஸோ it's nice, எல்லாரும் அப்சர்வ் பண்ணுறாங்க உங்கள் ரிவ்யூவை, எல்லாரும் பிடிச்சிருந்தது. அதனால தானே எல்லாரும் ஷேர் பண்ணியிருக்க மாட்டாங்க என்கிட்டலாம். ஸோ
நாலாயிரத்தி நூத்தி எண்பத்தி எட்டு சப்ஸ்கிரைபர்ஸ். இந்த எட்டு வருஷம் என்னோட யூடியூப் லைஃப்ல என்னை தட்டி கொடுத்து ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்றவங்க எல்லாருக்கும், யாரு ஷேர் பண்ணிருக்காங்க, நம்ம மங்காத்தா கோட் வெங்கட்பிரபு, நம்ம Vaibhav கோட் மூலமா, நம்ம Director மூலமா இப்ப நம்ம இங்க உட்காந்துருக்கோம்னா அது காரணம் நீங்க, உங்க எல்லாரோட சப்போர்ட். தலைவர் உண்மையிலேயே ரொம்ப thanks. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்படியே நான் அன்னைக்கு சொன்ன மாதிரி ரெக்கை கட்டி பறக்கிற மாதிரி இருக்கு எனக்கு.
ரொம்ப சந்தோஷம் பாலா. ஸோ படத்துக்கு பெருசு வந்து நல்ல ரிசப்ஷன், ஆடியன்ஸ் வந்து ரொம்ப ரசிக்கிறாங்க. ஏன்னா என்னோட ஒரு படத்தை எது எதுக்காக எடுக்கிறோங்கிறது தெளிவாக இருக்கணும். ஒரு இயக்குனர் ஒரு எங்கே ஆடியன்ஸை ரீச் பண்ணணும், இல்லாட்டி ஃபெஸ்டிவலா, இல்லாட்டி ஒரு குறிப்பிட்ட டார்கெட் ஆடியன்ஸானு. அந்த மாதிரி எனக்கு வந்து நம்ம ஆடியன்ஸ் இதை ரசிப்பாங்க நம்பி எடுத்தேன் இந்த மாதிரி. ஏன்னா இது ஒரு தின் லைன், நீங்கள் சொன்ன மாதிரி கொஞ்சம் அந்த லைனை தாண்டினாலும் விரசமாகவும் முகம் சுளிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அது இல்லாமல் அது ரொம்ப கேர்ஃபுல்லாக நாங்கள் ட்ராவல் பண்ணோம் எங்கள் டீமோட. நானும் ஸ்பெஷலாக சொல்லணும்னா பிளாக் நைட் ஃபிலிம் ஃபெஸ்டிவல்னு தாலிங்கில் போய் இந்த படம் வந்து ஸ்பெஷல் ஜூரி அவார்டு வாங்கிச்சு. அப்புறம் அது இல்லாமல் நிறையா Glasgow film festival, Sao Paulo film festival, தென் இப்போ ஃப்ரீ ஃப்ரீபர்க் அந்த மாதிரி ஒரு தரமான உலக திரைப்பட விழாக்கள்லையும் போய் நல்ல விமர்சனமும்.
தல, நீங்க சொல்லிட்டே இருக்கீங்க, நான் போய் கூகுள் தான் பண்ணணும்.
ஐயோ அதெல்லாம் கொஞ்சம் பாருங்க, எனக்கு தெரியும்.
கண்டிப்பா.
ஹுக்கும் டைகர் கா ஹுக்கும்.